Ashwin TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு மக்களுடைய குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச எதிர்பார்ப்பு என்னன்னா, எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கல. வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதுலேருந்து அடுத்த லெவலுக்கு என்னால் போக முடியல. அதே மாதிரி நான் செய்யற தொழிலில் ஒரு தனி அங்கீகாரம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய சாதனைகளுக்கோ என்னுடைய திறமைக்கோ உண்டான வாய்ப்புகள் கிடைக்கல. அதே சமயத்தில் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நான் அங்கீகரிக்கப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், கடைசி சமயத்தில் நான் தோற்று போயிடுறேன். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து நான் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது, இருந்தாலும் என்னால் பெருசாக டெவலப் ஆக முடியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஜாதக அமைப்பு, என்னுடைய கிரக அமைப்புகள் வந்து எனக்கு சாதகமாக இல்லை அப்படின்றதுக்காக தான். ஸோ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, என்னால் முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் பண்ணி பார்க்குறேன். ஆலய வழிபாடுகளை மேற்கொள்கிறேன், தொழில் வியாபாரத்தில் என்னால் முடிஞ்ச டெக்னிக்கை பயன்படுத்துகிறேன். இதெல்லாம் செஞ்சும் கூட என்னால் பெருசாக டெவலப் ஆக முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் ராஜவசியம் அப்படின்றது. முந்தைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாமே ராஜாக்களாகட்டும் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னுடைய நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு என்ன வேலைகள்லாம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு தனி அங்கீகாரமான ஒரு மந்திரியவோ யாரோ ஒரு வைத்தியரையோ வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அதற்குண்டான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ உடல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மூலிகைகளை பயன்படுத்தி உணவுப் பொருள் தயார் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி, வாழ்வாதாரம் சார்ந்த விஷயங்கள் அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ராஜவசியத்தை உருவாக்குவாங்க. இந்த ராஜவசியத்துக்குள்ளார என்னென்னலாம் அடக்கம்னா, தெய்வ வசியம் அடக்கமாகும், ஜர்வ ஜனவசியம் அடக்கமாகும், ஆண் வசியம், பெண் வசியம், தொழில் வசியம், விலங்கு வசியம், இதெல்லாம் வந்து அதுக்குள்ள சேர்ந்துரும். இதெல்லாம் சேரும் பொழுது தான் அது ராஜவசியமாக மாறும். ஒரு ராஜா தன்னுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல எதிரி நாட்டு மன்னன் கூட போர் தொடுக்கலாமா, போர் தொடுக்கக்கூடாதா, இந்த காலகட்டம் சரியானதா இல்லையா, நம்ம போனோம்னா அந்த விஷயத்துல ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, நமக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குமா கிடைக்காதான்னு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியது இந்த ராஜவசியம் சொல்லக்கூடியது. இதற்காகவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மூலிகைகளை வந்து உருவாக்கி அந்த மூலிகைகள் இருந்து மை தயார் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் எழுதி அந்த சக்கரங்களை பூசி பூஜைகள் செஞ்சு வழிபாடு செஞ்சு கழுத்துல அணிஞ்சுக்குவாங்க அல்லது கைகளில் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு தான் முன்னேறி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ராஜவசியம் வந்து நாம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எதற்காக அப்படின்னா, என்னுடைய திறமைகள் இருந்தும் ஜாதக அமைப்புகள் இருந்தும் என்னால் ஜெயிக்கவே முடியல. என் கூட சேர்ந்தவெல்லாம் மேனேஜர் ஆயிட்டான், என் கூட இருக்கிறவங்கலாம் பெரிய பணக்காரன் ஆயிட்டான், என் கூட இருந்தவங்கலாம் கார் வண்டி வாகனங்கள் வாங்கிட்டான், நான் கடைசி வரலும் நான் என்ன பண்றதுன்னு தேடிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லைங்கிற பட்சத்துல இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா தனக்கு நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, அந்த நோயிலிருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த பாதுகாப்பான விஷயங்களுக்கு போய் மருத்துவமனையை தேடி போவாங்க, அல்லது வைத்திய முறைகள் பார்ப்பாங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்குவாங்க. அதுபோல வாழ்வியலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்றதுக்கு இந்த ராஜவசியம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தாயத்து முறைகள் பயன்படுத்துறாங்க. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி பலன் கண்ட ஒரு முறை தான் இது. இதுல என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடியது சென்னாயருவின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை விஷ்ணுகரத்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, அதுலேயே சிகப்பு வண்ணமும் இருக்கு, நீல வண்ணமும் இருக்கு. இந்த மாதிரி அது. அதே பார்த்தீங்கன்னா பொண்ணு முத்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை, பொன்னாவாரன். இது மாதிரி வந்து நிறைய மூலிகைகளை வந்து தயார் பண்ணி அதை வந்து தாயத்து கூட சேர்த்து வச்சு தாயத்தா அணிஞ்சு கொடுக்கறது ஒரு முறை. அதெல்லாம் பயன்படுத்தி எரிச்சு மையா தயார் பண்ணி அஷ்டகந்தங்களோட கலந்து பண்ணி கொடுக்கறது ஒரு முறை. ஸோ நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியல அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடைசி ஆயுதமாக இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தினா நிச்சயமாக எப்படிப்பட்ட மோசமான நிலையில இருக்கக்கூடியவங்களும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. அதனால வந்து ராஜவசியம் சொல்லக்கூடிய விஷயத்தை பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் எல்லா விதமான பயன்களையும் அடையுங்கள். நன்றி.